ஹோல்சேல் ப்ரைஸில் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கிறதுனால இங்கே தேடி வர்றாங்க மக்கள். பழங்காலமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. லிஸ்ட்டை மட்டும் கொண்டுட்டு வந்துட்டா போதும். பொண்ணு மாப்பிள்ளைய மட்டும் அங்கே இருக்க வச்சுட்டு இங்கே வந்துட்டீங்கன்னா போதும், நாங்கள் அனைத்து வகையான பொருளையும் தந்துடும். நீங்கள் நல்லபடியாக ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடத்திக்கலாம். துவரம் பருப்பு இங்கே 140 ரூபா வந்துச்சுன்னா அங்கே 200 ரூபா 220 ரூபா விற்கும். வந்து மக்கள் வந்து பாண்டிச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சின்ன Salem, சென்னை உட்பட நாகர்கோயில், நாகூர், நாகப்பட்டினம் எல்லா ஊர்லேயுமே, தஞ்சாவூர், கும்பகோணம், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி அனைத்து ஊர்ல இருந்து மக்கள் வருவாங்க. இங்கே பொருள் குவாலிட்டியும் இருக்கான்னு ரேட்டும் அவங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். கொஞ்சம் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் இங்கே கொஞ்சம் சீப்பாக இருக்கும் விலை. சார சார அந்த 3 மாதத்துக்கு கும்பல் கும்பலாக வருவாங்க.
இது கடலப்பருப்பு, இது உளுந்தம்பருப்பு, இது பாசிப்பருப்பு, நாட்டு பாசிப்பருப்பு, இது துவரம்பருப்பு, இது கொண்டக்கடலை, இதே நாட்டு கொண்டக்கடலை.
கருப்பு பீன்ஸு, இது வந்து வெள்ளை சுண்டல்லே சென்னாக்கல்ல, பட்டர் பீன்ஸு, வந்து ராஜ்மா, கிட்னி பீன்ஸும்பாங்க, ராஜ்மாலே சின்ன பீன்ஸு. இது வந்து கோதுமை, இது வந்து மொச்சையிலே வந்து ரங்கூன் மொச்சை, நொய் துவரை, வரி மொச்சை. இது வந்து சோயா பீன்ஸ். இது வந்து பெரிய சைஸு நாட்டு கொத்தமல்லி, மிளகா வத்தல், இது பரமக்குடி மிளகா, குண்டு மிளகா. வேறு வந்து சீனிக்காய், காரம் வந்து அதிகமாக இருக்குது. இது வந்து பட்டாணி பருப்பு, இது வந்து நாட்டு தட்டைப்பயிறு, இது வந்து பாசி பருப்பு, இது பச்சை பயிறு, பச்சை பட்டாணி. இது வந்து மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து உருண்டை பொட்டுக்கடலை, இது சிறுங்கடுகு, இது பெருங்கடுகு. சோம்பு வந்து நேச்சுரல் சோம்பு, கலர் போடாதது. இது வந்து ஜீரகம், இது வந்து முந்திரி. இதுலேயே வந்து கிரேட் இருக்குது. இது கல்யாணத்துக்கு தேவையான அப்பள வகைகள் வாங்கிக்கலாம் சைஸ் வாரியாக. கறி மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட கிடைக்கும்.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோவோட தாங்க நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அப்படி என்ன ஒரு ஸ்பெஷல் வீடியோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வாரத்துக்கோ இல்லை ஒரு மாதத்துக்கோ ஏன் ஒரு வருஷத்துக்கே வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்களில் வந்து ஹோல்சேல் ரேட்டில், அதுவும் ரொம்ப கம்மியான ரேட்டு மட்டும் இல்லாமல் ரொம்பவே தரமான மளிகை சாமான் பொருட்கள்லாம் வந்து எங்கே கிடைக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நிறைய இடத்துல தேடி இருப்பீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தாங்க இந்த வீடியோ. ஸோ இதுக்காகவே ஹோல்சேலில் வந்து மளிகை பொருட்கள் வந்து சில்லறையாவோ இல்லை மொத்தமாவோ வாங்குற அளவுக்கு நம்ம தேடி கண்டுபிடிச்சி வந்திருக்க இடம் தான் இந்த சிக்கந்தர் மளிகை ஸ்டோர். இந்த மளிகை ஸ்டோர் எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Salem sevvaipettai paal Market ல தாங்க இந்த கடை இருக்கு. இந்த கடையோட phone number, Google map location, address இது எல்லாத்தையும் கீழே பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த சிக்கந்தர் மளிகை ஸ்டோரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வெறும் ஹோல்சேலாக மட்டும் கொடுக்காம நீங்க தனியாக வாங்கினாலுமே அதையும் ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்குறாங்க. அதுதான் இந்த கடையோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை மக்களே, இந்த கடையில் நீங்க வந்து மொத்தமாக வாங்கி நீங்களே தனியாக ஒரு கடை வச்சுக்கலாம். ஸோ அதுக்காகவே பார்த்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு நிறைய மார்ஜின் வச்சும் தருவாங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வெளியே நம்ம வாங்குற ஒரு பொருளும் இங்கே இவங்க கொடுக்குற அதே பொருளோட ரேட்டும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அதோட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் முதற்கொண்டு நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து வெளியே எந்த அளவுக்கு ரேட்டு கொடுக்குறாங்க, இங்கே இவங்க எவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரியுமே கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் ஒரு பல்க் ஆர்டராவோ இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியில் ரிலேஷனில் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு பல்க் ஆர்டராக கொடுத்தாலுமே அதையும் இவங்க வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறாங்க.
நிஜமாவே பார்த்தீங்கன்னா இவங்க கொடுக்குற ஹோல்சேல் ரேட்டுக்கும் வெளியில் நம்ம வாங்குற ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து உங்களுக்கு இதே மாதிரி வேறு என்னென்ன கண்டென்ட்டில் என்னென்ன மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து நாங்கள் அதுக்கேற்ற வீடியோ ரெடி பண்ண ட்ரை பண்ணுறோம். அப்புறம் இந்த கடையோட லீவ்லாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தான் இவங்க லீவு. ஸோ இவங்க மட்டும் இல்லை, இந்த பால் மார்க்கெட்டில் இருக்க எல்லா கடையுமே பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவ் கொடுத்துட்றாங்க. ஸோ மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்குமே கடை இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி ஆர்டரும் கொடுத்துங்களா, இல்லை நேர்லேயும் போய் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். இந்த கடையை பற்றி நான் சொல்கிறத விட இந்த கடைக்காரர்கிட்டே நம்ம இந்த கடையை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், என் பேர் அப்துல். நம்ம கடையோடைய நேம் வந்து சிக்கந்தர் மளிகை. நம்ம கடையை வந்து நம்முடைய ஃபாதருடைய காலத்தில் இருந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து அதை அப்படியே நாங்கள் அப்டேட் பண்ணி நாங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டு வர்றோம். எங்கள் கடை வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கிட்ட இருக்கு. இப்போ நாங்கள் வந்து நாங்கள் கண்ட்ரோல் நாங்கள் Salem paal Market லாங்லி ரோட்டில் sevvaipettai யில் இருக்குது. இது வந்து பவுல் மார்க்கெட்டுங்கிற பேர், அப்படியே மருவி பால் மார்க்கெட்டுன்ட்டு வந்துருச்சு. இது வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்கு மிக சென்றான இடம். வட மாநிலங்கள்லேருந்து பொருள்கள்லாம் இங்கே தான் வரத்து வரும். இங்கே வந்து இங்கேருந்து எல்லா ஊருக்கும் பிரித்து போவோம். இங்கே வந்து அதனால் ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் வாங்கலாம். இங்கே வந்து எல்லா பொருளுமே அத்தியாவசிய பொருள், ஜீரகம், சோம்பு, கடுகு, மிளகு, வெந்தயம் எல்லாமே வந்து வட மாநிலத்திலேருந்து தான் வர்றது. நம்ம ஊரில் வந்து மிளகு மட்டும் கொஞ்சம் விளையும், மீதி ஜீரகம் சோம்புலாம் இங்கே எதுவுமே விளையாது. எல்லாமே வந்து வட மாநிலங்களிலிருந்து வர்றது பொருள் ஃபுல்லாக. அந்த பொருளை வந்து இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் இங்கே வர்றதுனால சொற்ப லாபத்தில் இங்கே வந்து மக்களுக்கு வந்து நம்ம வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக இங்கே வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் எல்லாமே கொடுத்துருவோம். சீசன் ஒன்று இருக்குது, தை, மாசி, பங்குனி, இந்த 3 மாதமும் வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகுது. புது அறுவடை பொருள்கள்லாம் வரும். அப்போ வந்து எல்லாமே வந்து மக்கள் வந்து பாண்டிச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சின்ன Salem எல்லா ஊர்ல இருந்து வருவாங்க. சென்னை உட்பட நாகர்கோயில், நாகூர், நாகப்பட்டினம் எல்லா ஊர்லேயுமே, தஞ்சாவூர், கும்பகோணம், பேராவூரணி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி அனைத்து ஊர்ல இருந்து மக்கள் வருவாங்க. இங்கே வராத மக்களே இல்லை, வராத டிஸ்ட்ரிக்ட் மக்கள் எதுவுமே இருக்க மாட்டாங்க. எல்லா மக்களும் வந்து இங்கே அனைத்து விதமான மக்கள் வந்து காலையில் 4 மணிக்கே வந்து வெயிட் பண்ணிக்கிருப்பாங்க. நாங்கள் கடை 5 மணிக்கு 6 மணிக்கு திறக்கிறோம்னா அவங்க 4 மணிக்கு வந்துடுவாங்க. பட்டுக்கோட்டை, அறந்தாங்கில இருந்தெல்லாம் 4 மணிக்கு வந்துடுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி இருந்து அப்புறம் ஜாமான் எல்லாமே வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வேனில் வேனாக எடுத்து வேனு, பஸ்ஸு இதெல்லாம் வருவாங்க. வந்து எடுத்து அந்த சீசனில் வந்து வாங்கி போய் அவங்க வருஷ வருஷ தேவைக்கு வாங்கி வச்சுக்கிடுவாங்க. இப்போ நம்ம Salem பஜாரை பொறுத்த வரைக்கும்னா உங்களுக்கு டெய்லி மார்க்கெட் ரேட்டு. ஏன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்குறதுனால ஒரு நாளைக்கு சேஞ்சஸ் ஆகிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி ஒரு நாளைக்கு சேஞ்சஸ் குறையலாம். சப்போஸ் ஒரு 10 ரூபா கிலோ குறைஞ்சா நாங்கள் உடனே இமீடியட்டாக குறைச்சிருவோம். மித்த வெளியூருங்களெல்லாம் வாங்கி போனால் அவங்க அதை வாங்கி சேல் பண்ணி முடிச்சுட்டு தான் கொஞ்சம் வந்து திருப்பி வாங்குவாங்க. இங்கே வந்து இமீடியட்டாக விலைவாசி குறைஞ்சிச்சுன்னா குறைஞ்சிரும். இப்போ போன வாரம் பொட்டுக்கடலை 130 ரூபா விற்றுது, இப்போ வந்து 90 ரூபா விற்கிது.
அந்த இமிடியேட்டாக குறைஞ்சா நாங்கள் விலையை குறைச்சிருவோம். அந்த மாதிரி வந்து wholesale price, daily market rate. இப்போ நாங்கள் வீடியோவில் இப்போ இன்றைக்கி சொல்கிறோம்னா அந்த ரேட்டு டெய்லி இருக்காது, டெய்லி சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்கேன். மக்கள் வந்து வீடியோவில் உள்ள ரேட்டை பார்த்துட்டு வந்து அதே ரேட்டுன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா ஹோல்சேல்னால இங்கே வந்து எப்பயுமே வந்து உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குமே தவிர ஜாஸ்தி இருக்காது. ஏன்னா இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிப்போ அங்கே எல்லாம் செலவு எல்லாம் பண்ணி டிரான்ஸ்போர்ட் செலவு அவங்க செலவு எல்லாம் இருக்குது. அவங்க அதெல்லாம் கொடுத்து தான் அவங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு லாபம் வச்சு தான் அவங்க கொடுக்கணும். அது இயற்கை. அதனால் வந்து இங்கே வந்து கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் ரீட்டைலில் வாங்குற மக்களை கூட ப்ராஃபிட்டாக தான் இருக்குங்க வாங்குறது. இந்த பஜார் ஃபுல்லாக இப்போ ஹோல்சேல் தான் மெயின். எல்லா வெளியூருக்கு எல்லா நான் இப்போ சொன்ன ஊர்கள்லாம் கடை வியாபாரிகளும் வந்து இங்கே வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணி போவாங்க. சின்ன சின்ன கடைங்க வெளி விருதாச்சலம், கும்பகோணம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், எல்லா ஊரில் எந்தெந்த ஊர் இருக்கோ எல்லா கிராமங்களில் இருக்க ஊருங்கள்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து மெயின் சென்டர் வந்து Salem. Salem வந்து தான் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி போகணும் பஜார். அந்தந்த கடைக்காரங்களுக்கு லாரி சர்வீஸ் இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கு லாரி ரெகுலர் சர்வீஸ் இருக்குது. அந்த லாரி சர்வீஸில் நம்ம போட்டு விட்டோம்னு சொன்னால் அவங்க பிக்கப் பண்ணிக்கிறாங்க. மெட்ராஸ்லேருந்து நிறையா பார்ட்டி இங்கே வந்து ஃபோன் இப்போ ஏற்கனவே யூடியூப்பில் பார்த்துட்டு கால் பண்ணி மெட்ராஸுக்கு நாங்கள் லாரி சர்வீஸுக்கு அதிகமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஆமாம், ரெகுலராக மெட்ராஸ் சென்னைக்கு போகுது. சென்னையிலலாம் இங்கே இருக்கிறத விட துவரம்பருப்பு இங்கே 140 ரூபா வந்துச்சுன்னா அங்கே 200 ரூபா 220 ரூபா விற்கும் ஒரு கிலோ. ஆமாம், அதனால் வந்து மக்கள் வந்து கால் பண்ணி விசாரித்து இந்த டிரான்ஸ்போர்ட் செலவு அவங்க கம்மியாக தான் வரும். ஒரு சராசரி ஒரு ஒரு 50 கிலோ 40 கிலோ இந்த மாதிரி ரேஞ்சில் அவங்க வாங்கினாங்கன்னா 200 ரூபா தான் அவங்களுக்கு வரும் லக்கேஜை டிரான்ஸ்போர்ட்டில் போட்டோம்னா. அதனால் மக்கள் வந்து அதை விரும்பி அதனால் அங்கே ரேட் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறக்காக Salem த்தை வந்து நாடி வந்து கால் பண்ணி வாங்குறாங்க. மக்களுக்கு அதே தான் எல்லா மக்களும் பயன்பெறணும். அதுக்காக நாங்கள் வந்து இங்கே வர்ற மக்களுக்கு வந்து ஹோல்சேல் தான் நம்ம மெயினாக பண்ணுறது. அதே ரீட்டைலில் வாங்கினாலும் அதே மக்களுக்கு நாங்கள் ஹோல்சேலாக கொடுத்துட்றோம். வீட்டுக்கு வாங்குறவங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அங்கேருந்து நம்மளை தேடி வர்றாங்கல்ல, வெளியூரில் இருந்து அவங்களும் டிரான்ஸ்போர்ட் செலவு எல்லாம் பண்ணி வர்றாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நாங்கள் ஹோல்சேல் விலையே கொடுத்துருவோம். கடை வந்து சண்டே அன்னைக்கு ஹாலிடே, ஃபுல் பஜாருமே லீவு. Salem பஜார் ஃபுல்லாக லீவு. மீதி எல்லா நாளும் எப்பயும் போல் வழக்கம் போல் காலையில் ஒரு 8 to night ஒரு 8 வரைக்கும் இருக்குது. இந்த பஜாருக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். நம்ம கடையில் வந்து மளிகை தானிய ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். மல்லி, மிளகா, பூண்டு, சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், பட்டாணி, சுண்டல் அனைத்து வெரைட்டியும் கிடைக்கும். அதை விட்டால் நீங்கள் காஸ்மெட்டிக்ஸு வேறு என்ன இப்போ பொருள் வாங்குறதா கூட பஜார் வழியே கடை இருக்குது. மிட்டாய் ஐட்டம், முறுக்கு, மிச்சர் எந்த வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா இடத்துலையும் தனித்தனி கடையே இருக்குது. நம்ம நீங்கள் பஜாருக்கு வந்தீங்கன்னா எல்லா பொருளையும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து டேரெக்டாக வந்து paal Market பஸ் இருக்குது. அடிக்கடி பஸ் இருக்குது. 5 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது. நீங்கள் வந்து அந்த ஸ்டாப்பில் இறங்கிட்டீங்கன்னா கடை வாசல்கிட்டே வந்து ரீச் ஆகிடலாம்.
என் பேர் சூர்யா, சிக்கந்தர் ஸ்டோரில் ஒர்க் பண்ணுறேன். மித்த ஆன்லைன் ப்ரைஸை விட இங்கே கம்மியாக கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். இது கடலப்பருப்பு, இது ஃபஸ்ட் குவாலிட்டி. இதுலேயே ரெண்டு ரகம் இருக்குது. கிலோ 90 ரூபா.
இது உளுந்தம்பருப்பு, இது 120 ரூபா. இதுலேயே ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இது செகண்ட் குவாலிட்டி, இது 110 ரூபா ஆகுது. இது பாசிப்பருப்பு, நாட்டு பாசிப்பருப்பு, இது 110. இது துவரம்பருப்பு, திடம் துவரம்பருப்பு, நாட்டு பருப்பு, இது ப்ரைஸ் 140 ரூபா ஆகுது. இது கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, இது உங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90 ரூபா ஆகுது. இதிலே நாட்டு கொண்டக்கடலை, இது வந்து பார்த்தீங்கன்னா 70 ரூபா ஆகுது.
70 ரூபா வருது.
70 ரூபா ஆகுது நாட்டு கொண்டக்கடலை.
இது வந்து கிலோ 140 ரூபா ஆகுது. இது வந்து கூட்டு குழம்பு, கத்தரிக்காய் குழம்பு, கருவாட்டு குழம்பு எல்லாத்துக்கும் போட்டால் அருமையாக இருக்கும். இது வந்து கருப்பு பீன்ஸு.
ம் ம்
இது வந்து சுண்டல் போடுவாங்க, குழம்பு வைப்பாங்க, ரெண்டுமே வெரைட்டி நல்லா இருக்கு, நல்ல வெரைட்டி.
நல்ல வெரைட்டி தான்.
ஆமாம், கருப்பு பீன்ஸு. இது வந்து 100 ரூபா ஆகுது கிலோ.
கிலோ 100 ரூபாய்.
கிலோ 100 ரூபா ஆகுது. இது வந்து வெள்ளை சுண்டல்லே சென்னாக்கல்ல. இது வந்து கிலோ வந்து 140 ரூபா ஆகுது. இது வந்து பட்டர் பீன்ஸு.
Butter beans.
ஆமாம், பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி இதுக்கு போடுறது.
ஓ, இதுதான் அது.
ஆமாம், பட்டர் பீன்ஸு. இது வந்து கிலோ வந்து உங்களுக்கு 150 ரூபா ஆகுது.
இப்போ முந்திரிக்கு பதிலாக இது மாதிரிலாம் சேர்த்துவாங்கல்ல?
ஆமாம். இது வந்து ராஜ்மா.
ராஜ்மா.
ஆமாம், கிட்னி பீன்ஸும்பாங்க. இது வந்து கிலோ வந்து உங்களுக்கு 140 ரூபா ஆகுது.
கிலோ 140.
இது வந்து புரோட்டீன் இல்லாமல் அதிகமாக இருக்குது. நல்லா சுண்டல், சுகர் பேஷண்ட்டு எல்லாரும் சாப்பிட்றது இது.
எல்லாருமே சாப்பிடுவோம்.
ஆமாம், எல்லாரும் சாப்பிட்றது. இது வந்து அதுலேயே ராஜ்மாலே சின்ன பீன்ஸு, சின்ன ஆமாம், சின்னது, சின்ன வெரைட்டி.
சின்ன பீன்ஸு.
இது ஏற்காடு பீன்ஸு, பவள பீன்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து சுண்டல் போடுறது, குழம்பு வைக்கிறது, எல்லாத்துக்குமே இது நல்லது. இது வந்து கோதுமை,
ம் இதெல்லாமே பஞ்சாப் போடுறது.
பஞ்சாப் கோதுமை. கிலோ வந்து உங்களுக்கு 42 ரூபா ஆகுது.
42.
இது வந்து மொச்சையிலே வந்து ரங்கூன் மொச்சை.
ம் பச்சையிலேயே
ஆமாம், மொச்சையிலே இது அவரைக்கொட்டை கூட்டு குழம்பு இதுக்கு போடுறது. இதுவும் நல்லாயிருக்கும். நொய் பருப்புங்கிறது.
நொய் துவரை.
நொய் துவரை. இது வந்து கிலோ 80 ரூபா ஆகுது. இது வந்து வரி மொச்சை.
வரி.
ஆமாம், வரி மொச்சை. இது வந்து கிலோ இது வந்து 120 ரூபா ஆகுது. இது வந்து வரி மொச்சை.
ம்
இதுவும் குழம்பு போடுறது, சுண்டல் போடலாம். இது வந்து கிலோ வந்து 120 ரூபா ஆகுது.
120 ரூபா.
இது வந்து சோயா பீன்ஸ், சின்ன சைஸு, மீல் மேக்கர்னு சொல்லுவாங்க.
ஆ
கிலோ வந்து இது வந்து 100 ரூபா ஆகுது.
கிலோ 100 ரூபா.
கிலோ 100. அதுலேயே இது வந்து பெரிய சைஸு.
ஆ
இது கிலோ வந்து 80 ரூபா ஆகுது.
கிலோ 80 ரூபா வரும்.
ஆமாம். இது நாட்டு கொத்தமல்லி.
இன்னொரு டைம்.
நாட்டு கொத்தமல்லி இது. இது கிலோ வந்து 100 ரூபா ஆகுது.
கிலோ 100 ரூபா வரும்.
ஆமாம். இது வந்து நாட்டு கொத்தமல்லி. இது ஒரு வெரைட்டி. இது ஒரு நாடு,
ஓஹோ.
இது ஒரு நாட்டு மல்லி. இது கிலோ 120 ரூபா ஆகுது.
இதோட ப்ரைஸு? இது 120. அது 100, இது 120.
120. ஆமாம், 120. இது மிளகா.
மிளகா வத்தல் இது. இது கிலோ வந்து 180 ரூபா ஆகுது. இது வந்து ஆந்திரா மிளகா.
ஆந்திரா மிளகா.
ஆமாம் ஆமாம். இது பரமக்குடி மிளகா, குண்டு மிளகா.
இது குண்டு மிளகா.
ஆமாம், இது 180 ரூபா.
ஓகே.
பரமக்குடி தான் குண்டு மிளகாய்க்கு ஃபேமஸ், பரமக்குடி மிளகா இது. ஆமாம். இது வந்து சீனிக்காய்ங்கிறது பேர் சீனி, காரம் வந்து அதிகமாக இருக்கு.
அப்படிங்களா?
ஆமாம், பேர் வந்து சீனிக்காய், காரம் வந்து அதிகமாக இருக்குது. இது ஃபுல் காரமாக இருக்குது.
ஆஹா.
இது குழம்புல கொஞ்சமாக போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இது ஆந்திரா தான்.
இது ஆந்திரா.
ஆமாம். இது வந்து எஸ்டன் காய். இது 150 ரூபா ஆகுது.
150.
150. இது வந்து பட்டாணி பருப்பு வடை சுடுறது. இது வந்து உங்களுக்கு கிலோ வந்து 60 ரூபா ஆகுது.
கிலோ 60 ரூபா வரும்.
கிலோ 60. இது வந்து இந்த நாட்டு தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு கிலோ 100 ரூபா ஆகுது.
நாட்டு தட்டைப்பயிர். ஓகே ஓகே.
இது வந்து ஜவ்வரிசி பாயாசத்துக்கு யூஸ் பண்ணுறது.
ஆஹா. சரி.
இது வந்து கிலோ 60 ரூபா ஆகுது.
கிலோ 60 ரூபா.
இது கடலைப்பருப்பு
கடலை பருப்பு.
கிலோ 90 ரூபா ஆகுது. ஃபஸ்ட் குவாலிட்டி இல்லாமல்.
First quality.
ஆமாம். இது வந்து பாசிப்பருப்பு
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கிலோ 100 ரூபா ஆகுது.
கிலோ 100 ரூபா.
ஆமாம். இது பச்சை பயிறு கிலோ 90 ரூபா ஆகுது.
கிலோ
கொள்ளு கிலோ வந்து 80 ரூபா ஆகுது இது.
80 ரூபா கிலோ.
ஆமாம். இது வந்து பொட்டுக்கடலை கிலோ 90 ரூபா ஆகுது.
சரிங்க.
இது வந்து மொச்சக்கொட்டை கிலோ 120 ரூபா ஆகுது.
மொச்சக்கொட்டை. இது வந்து ப்ரௌன் கலர்.
ப்ரௌன் மொச்சை. ஆமாம், நம்ம நாட்டு மொச்சை 120 ரூபா ஆகுது.
நாட்டு மொச்சை.
இது பச்சை பட்டாணி.
பச்சை பட்டாணி, நாட்டு பட்டாணிங்களா?
ஆமாம், நாட்டு பட்டாணி கிலோ 180 ரூபா ஆகுது.
கிலோ 180.
இது வந்து மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இதுவும் துவரம் பருப்பு மாதிரி குழம்பு வைக்கிறது.
ம்.
இது வந்து கிலோ வந்து 80 ரூபா ஆகுது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது வந்து உருண்டை பொட்டுக்கடலை,
ம்.
உடைக்காது, சும்மா சாப்பிட்றதுக்கு சும்மா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கிலோ 90 ரூபா ஆகுது.
90 ரூபா.
இது வந்து அவுள்
ம்.
கிலோ 50 ரூபா ஆகுது.
கிலோ 50 ரூபா.
வெந்தயம் ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து உங்களுக்கு 80 ரூபா ஆகுது கிலோ.
பார்த்துக்கோங்க.
இது சிறுங்கடுகு.
சிறுங்கடுகு.
ஆமாம், இது வந்து கிலோ 80 ரூபா ஆகுது.
ஓகே ஓகே. கிலோ 80 ரூபா.
இது பெருங்கடுகு. இது வந்து கிலோ 70 ரூபா ஆகுது.
கிலோ 70 ரூபா.
70. இது வந்து சோம்பு.
ம்.
சோம்பு வந்து நேச்சுரல் சோம்பு, கலர் போடாதது.
கலர் போடாது.
கலர் போடாதது. இது வந்து கிலோ வந்து உங்களுக்கு 120 ரூபா ஆகுது.
120.
120. இது வந்து ஜீரகம் 280 ரூபா ஆகுது கிலோ.
ஜீரகம். நாட்டு ஜீரகம்
நாட்டு ஜீரகம் 280 ரூபா. நாட்டு மிளகு வந்து 680 ரூபா ஆகுது கிலோ.
680.
80.
இதுவும் ஜீரகம். இது 300 ரூபா ஒரு கிலோ.
இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? பாதி பாதி பாதி.
சைஸ் அது வந்து 220 ரூபா டிஃப்ரென்ஸு.
ஓஹோ,
அது வந்து சைஸ் ஒரு நாள் சின்னதாக இருக்குது, ஒரு நாள் பெருவாட்டாக இருக்குது.
பெருவட்டா இருக்கு.
ஆமாம், நாட்டு இது எல்லாமே.
இது நாட்டு தான். ஓகேங்க.
இந்த ஜீரகம் சோம்பு எல்லாமே வந்து வெளி மாநிலத்துலேருந்து தான் வரும். இங்கே எதுவுமே நம்ம தமிழ்நாட்டில் விளையாது, இங்கே விளையாது.
இல்லை, வெளிநாட்டு தமிழ்நாட்டில் விளையாது.
இது வந்து முந்திரி. இதுலேயே வந்து கிரேட் இருக்குது. 240, 320 சைஸ் வாரியாக இருக்குது. சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு விலை சேஞ்சஸ் ஆகும். இதோடைய ரேட் வந்து இப்போ வந்து 760 ரூபா ஒரு கேஜி. இதை விட இன்னும் கொஞ்சம் போல்டு வேணும்னா 840 ரூபா. சைஸ்க்கு தகுந்த மாதிரி இன்னும் ரேட்டு மார்க்கெட் ரேட் இருக்குது. இது கல்யாணத்துக்கு தேவையான அப்பள வகைகள் வாங்கிக்கலாம் சைஸ் வாரியாக. இந்த
சின்ன சைஸு, பெரிய சைஸ், எல்லா சைஸுமே இருக்குது.
ஆமாம், சைஸ் வாரியாக உங்களுக்கு வீட்டுக்கு தேவையானது, கல்யாண ஆர்டருக்கு தேவையானது, ஹோட்டலுக்கு, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதெல்லாம் கல்யாணத்துக்கு தேவையான நடக்கல்ல, திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, உங்களுக்கு அனைத்து வகையான பொருளும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்துட்டால் நீங்கள் சீட் எடுத்துக்கிட்டு வந்துட்டா லிஸ்ட் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்து பொருளும் நீங்கள் வாங்கிக்கலாம். கல்யாணத்துக்கு தேவையான நெய், ஆயிலு எல்லாம் அவங்களுக்கு எல்லாமே வந்து நீங்கள் லிஸ்ட்டை மட்டும் கொண்டுட்டு வந்துட்டால் போதும். பொண்ணு மாப்பிள்ளைய மட்டும் அங்கே இருக்க வச்சுட்டு இங்கே வந்துட்டீங்கன்னா போதும், நாங்கள் அனைத்து வகையான பொருளையும் தந்துடும். நீங்கள் நல்லபடியாக ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடத்திக்கலாம்.
ஸ்கூல் பிள்ளைங்க Snacks எல்லாம் கொண்டு வாங்களா? இது காட்டன் குடல்,
நார்மல் குடல் இது.
நார்மல் குடல். இது சோளப்பொரி, கார்ன் சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ரேட்லாம்
இது ரேட்டு 60 ரூபா ஆகுது.
கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா ஆகுது. இது சிப்பி குடல், அரிசி குடத்தல்னு சொல்லுவாங்க. இது 65 ரூபா ஆகுது. இது பூண்டு சிப்ஸு.
பூண்டா?
பூண்டு சிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது 50 ரூபா ஆகுது. இது வீல் சிப்ஸு. வீல் சிப்ஸ் கடையில் பக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க குடல். இது 50 ரூபா ஆகுது.
மசாலா ஐட்டம் எல்லாமே சக்தி மசாலா ஐட்டம், கறி மசாலா பொடி, சிக்கன் மசாலா பொடி, மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லா வெரைட்டியுமே நம்மள்ட்ட கிடைக்கும். ரவை, மைதா, அப்புறம் வந்து உங்களுக்கு கோதுமை மாவு, அப்புறம் இது வந்து குடோன் இந்த பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேலாக வந்து எல்லாம் வேணும், எவ்வளோ வேணாலும் வாங்கி நீங்கள் வாங்கிக்கிறலாம். எந்த ஸ்டாக் இல்லைங்காமல் உங்களுக்கு எப்போயுமே வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு டெலிவரி தரலாம். எல்லா பொருளுமே, அனைத்து பொருளும் நீங்கள் எது வேணாலும் எப்போ வேணாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணி அனைத்து பொருளும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு வேறு என்னென்ன டாப்பிக்கில் எந்தெந்த மாதிரி வீடியோஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டு அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற வீடியோ நாங்கள் போட்டுறோம். அடுத்து இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.